கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய், 12 காய்ந்த மிளகாய் சேர்த்து கலர் மாறுற வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் 30 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, எலுமிச்சை பழ அளவு புளி, 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து பூண்டு கலர் மாறுற வரையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வதக்கிய பொருட்கள் ஆறுனதும் மிக்சி ஜாரில் காய்ந்த மிளகாய் சேர்த்து அரைத்து தேவையான அளவு உப்பு, வதக்கிய பூண்டு, ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து அரைத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், சிறிதளவு கருவேப்பிலை, அரைத்த விழுது சேர்த்து லோ ஃப்ளேமில் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு தொக்கு ரெடி.